சீமான் சொல்லுகிறார், நான் பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட கோட்டை இடைப்பேன் என்று. திராவிட கோட்டை தமிழர்களால் கட்டப்பட்டது, பிராமண கடப்பாறை ஆரியர்களால் உருவாக்கப்பட்டது. இந்த பிராமணன் என்கின்ற வார்த்தை, பிராமண கடப்பாறைன்னு பேசுறார். பிராமணன் என்றால் என்ன? பிராமணன் என்றால் ஜாதி அல்ல. ஐயர்னா ஜாதி, ஐயங்கார்னா ஜாதி. நீங்க யாருன்னு ஒருத்தன் ஜாதியை பத்தி கேட்டா அவங்க எல்லாரும் ஏதோ அவங்க ஜாதியை சொல்லுவோம். ஆனா ஐயரு ஐயங்கார்ட்ட போய் நீ என்ன ஜாதின்னு கேட்டா நான் பிராமணன் சொல்லுவான். அது ஜாதி அல்ல. ஐயர் என்றால் அவர் சைவ வழிமுறையில் இருக்கிறவர். ஐயங்கார்னா வைணவ முறை, வடகலையோ தென்கலையில இருக்கிறவர். அவர் வழிபடுகின்ற முறை, அவர் நம்பிக்கை முறை தான் அந்த சொல்லுது, ஜாதி சொல்லுது. நமக்கெல்லாம் அப்படிதான். நம்ம வேலை சார்ந்தோ தொழில் சார்ந்தோ இடம் சார்ந்தோ ஊர் சார்ந்தோ சாதி என்பது ஏதோ ஒண்ணு குறிக்கும். ஆனால் பிராமணன் என்பது வர்ணம், சாதி அல்ல. சாதிக்கு மேல வர்ணம் தான் எந்த ஜாதி மேல் எந்த ஜாதி கீழ் என்று நிர்ணயம் செய்வது. வெறும் சாதி அல்ல. வெறும் சாதி ஏற்றத்தாழ்வை நிர்ணயம் செஞ்சிடாது. அந்த ஜாதி எந்த வர்ணத்தை சார்ந்தது என்பதுதான் ஏற்றத்தாழ்வை நிர்ணயிக்கும். அப்ப பார்ப்பனன், இவர் சொல்லக்கூடிய பிராமணன் என்கின்றது பிரம்மாவின் தலையிலிருந்து வந்தவன் என்கின்ற அர்த்தம். அந்த வார்த்தை பிராமணன் என்கின்ற வார்த்தை பிரம்மாவின் தலையிலிருந்து வந்தவன் என்ற அர்த்தம். அப்படி என்றால் சீமான் பிரம்மாவின் எங்கிருந்து வந்தார் என்று பார்த்தால் பிரம்மாவின் காலிலிருந்து வந்தார். அப்ப அவர் பிராமண கடப்பாரை தூக்குறாருன்னா பிராமண கடப்பாரை ஒரு சூத்திரன் தூக்குகிறார். எதற்காக? தமிழனுடைய அரசியல் இடிக்க வேண்டும் என்பதற்காக. அப்ப பிராமணன் என்று சொன்னால் வர்ணத்தை சொன்னோம்னா நம்ம வர்ணத்தை சொல்லணும். நீங்க யாராவது ஒருத்தர் சாதியை பத்தி பேச்சு வந்துச்சுன்னா I'm Brahmin சொன்னா தயவு செஞ்சு உன் ஜாதியை சொல்லுவோம், வர்ணத்தை சொல்லாதன்னு சொல்லி சொல்லுங்க. நாம் வர்ணத்தை எதிர்க்கிறோம். பிராமண எதிர்ப்பு என்பது ஒரு வன்ம அரசியல், வெறுப்பு அரசியல் பேசுறான். பிராமண எதிர்ப்பு என்பது வர்ணத்தை பேசுகிறோம், ஏற்றத்தாழ்வை வரையறை செய்யக்கூடிய கோட்பாட்டை பேசுகிறோம், தனி மனிதன் அல்ல. உன் சாதி என்ன சாதியை பேசு. I am a proud Brahmin சொன்னா மீன்ஸ் what? Means what? நீ பிரம்மாவின் தலையிலிருந்து பிறந்தவன் பெருமையோட பேசுனா அந்த பிரம்மாவினுடைய காலிலிருந்து பிறந்தவன் நான் என்று நான் சொல்ல வேண்டும். நீ உன் ஜாதியை சொன்னா நான் என் ஜாதியை சொல்லலாம். நீ உன் வர்ணத்தை சொன்னால் நான் என் வர்ணத்தை சொல்லணும். அப்படின்னு என்னது? என் வர்ணம் என்ன? சூத்திரன். சூத்திரன். ஆரியர்கள் மட்டும்தான் மூன்று அடுக்குகளுக்கு ஏற்றுக்கொண்டவர்கள்: பிராமணன், சத்திரியன், வைசியன். நம்ம ஊர்ல சில பேர் சத்திரியன் சொல்லிக்கிறாங்க, வைசியன் சொல்லிக்கிறாங்க. இவர்களை எல்லாம் பிராமணர்களுடைய வேதங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்கள் எல்லாம் சத்திரியர்கள் என்றோ வைசியர்கள் என்றோ வேதத்திலோ ஸ்மிருதியிலேயோ சுருதியிலேயோ ஆரண்யங்களிலேயோ புராணங்கள்ல எங்கேயும் இல்லை. இவங்களா வச்சுக்கிறான் பெருமைக்கு, இவனா பெருமையா வச்சுக்கிறான், வேற ஒண்ணும் இல்ல. அவனுடைய வேத சனாதன கட்டுமானத்தில் தமிழர்களில் எந்த சாதியும் வைசியனும் அல்ல, சத்திரியனும் அல்ல. நம்ம பெருமைக்கு நம்ம வச்சுக்கலாம்.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.